சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பயணிகள் கவனத்திற்கு, அரசு பேருந்துகளில் ஒரு வருடத்திற்கு இலவச பயணமா? போக்குவரத்து துறை அறிவிப்பு என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆண்டுதோறும் பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை காலங்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் கோடை விடுமுறையிலும் மக்கள் சுற்றுலா உள்பட பல பகுதிகளுக்கு செல்வது வழக்கம். இதனை முன்னிட்டு tamilnadu போக்குவரத்து கழகம் சார்பிலும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். அதன்படி இந்த முறையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மேலும் ஒரு ஜாக்பாட்டாக இந்த கோடை விடுமுறையில் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கும் பயணிகளில் எழுபத்தி ஐந்து பேருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. அதாவது tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களின் பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தின் வழியாக முன்பதிவு செய்யும் பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் பயணச்சீட்டு முன்பதிவு செய்து ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பயணம் மேற்கொள்ளும் பயணிகளில் எழுபத்தி ஐந்து பயணிகளை கணினி சிறப்பு குலுக்கல் முறையில் தேர்வு செய்து மேற்கண்ட சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்று அரசு போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. இதன்படி அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் முன்பதிவு செய்து பயணிக்கும் எழுபத்தி ஐந்து பயணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. அதன்படி முதல் பரிசு வெல்லும் இருபத்தி ஐந்து நபர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு வசதியுள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து ஒரு வருடத்திற்கு இருபது முறை இலவசமாக பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாம் பரிசு வெல்லும் இருபத்தி ஐந்து நபர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு வசதி உள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து ஒரு வருடத்திற்கு பத்து முறை இலவசமாக பயணம் செய்யலாம். மேலும் மூன்றாம் பரிசு வெல்லும் இருபத்தி ஐந்து நபர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு வசதியுள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து ஒரு வருடத்திற்கு ஐந்து முறை இலவசமாக பயணம் செய்யலாம் என்று அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.